நம்முடைய தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 34வது வசனம் நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது பேதுரு பேச தொடங்கி தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்று என்ன பண்றான், அவன் தொடங்குகிறான். நல்லா கவனிங்க. ஒரு காரியத்தை அறிந்து கொள்வதற்கு முன்பாக நமக்கு சில காரியங்களில் தெளிவு இருக்கும் என்று சொன்னால், ஜெபிப்பதற்கு முன்பாக ஒரு தெளிவு, என்ன ஜெபிக்க போகிறோம் என்பதை குறித்த தெளிவு. நான் இப்ப உங்களோட கூட பேச போகிறேன்னா பேசுவதற்கு முன்பாக ஒரு தெளிவு, பேச ஆரம்பித்த பிறகு இதுவா அதுவா அப்படின்னு சொல்லி யோசிக்க கூடாது. ஒரு தெளிவு நமக்கு காணப்படும் என்று சொன்னால் அது எளிதாய் காணப்படும். அப்ப ஒரு காரியத்தை தியானிக்க போகிறோம். How God has chosen me earlier. இப்படி சொல்றாரு, முன்பே தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறாரே, எப்படி முன்பே தெரிந்து கொண்டார் என்று பார்க்கும் பொழுது முதலாவது எனக்கு தெரிய வேண்டும், அவர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. ஒரு பார்ஷியல் God கிடையாது. ஒருவனை நேசித்து ஒருவனை வெறுக்கிறவரோ ஒருவனை தள்ளுகிறவரோ அல்ல என்கிறது எனக்கு முதலாவது தெரிய வேண்டும். அப்படியாக பேதுரு தன்னுடைய பிரசங்கத்தை ஆரம்பிக்கிறான். தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. உங்களுக்கும் எனக்கும் எல்லா வேதத்தை வாசிக்கிறவர்களுக்கும் தெரிய வேண்டும், நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. He is not a partial God என்று சொல்லி தெரிய வேண்டும். அடுத்தது, நியாயக்கேடு இல்லாதவர், அவர் நீதியுள்ளதான தேவன் என்கிறது எப்பொழுது நம்முடைய அடித்தளத்திலே காணப்பட வேண்டும். அது ஒரு அஸ்திபாரமான ஒரு காரியம். அஸ்திபாரமான தேவனை குறித்ததான ஒரு உபதேசத்திலே வரும் பொழுது அவர் இப்படிப்பட்டவர், நியாயக்கேடு இல்லாதவர் என்று சொல்லி அவர் நம்மளை அவர் சிருஷ்டித்தாலும், அவர் நம்மளை தண்டித்தாலும், வசனம் சொல்லுகிறதெல்லாம் காயப்படுத்தினாலும், நான் தான் உங்க தேவன், நான் தான் உங்களை சொஸ்தப்படுத்துகிறவர் என்று அவர் சொல்லுகிறார் அல்லவா? அப்ப கர்த்தர் நம்மளை தண்டித்தாலும் சரி, நமக்கு சில காரியங்களை கற்றுக் கொடுக்கிறதற்கு சில அனுமதித்தாலும் சரி, நம்ம ஒருபொழுதும் அவர் எப்படி நினைச்சிடக்கூடாது, அவர் அநீதியா இந்த காரியத்தை செய்கிறார், நியாயமில்லாதபடி இதை செய்கிறார் என்று சொல்லி என்ன பண்ணக்கூடாது, நம்ம நினைத்திடக்கூடாது. வசனம் சொல்லுகிறது பாருங்க, உபாகமம் 32ஆம் அதிகாரம் 4வது வசனம், உபாகமம் 32:4. அவர் கன்மலை, அவர் கிரியை உத்தமமானது, அவர் வழிகளெல்லாம் நியாயம். அவர் நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவன், அவர் நீதியும் செம்மையுமானவர். இதை நம்ம மறக்கவே கூடாது. ஒரு இடத்துல சொல்லியிருந்தா கூட இது வேதம் முழுசும் காணப்படுகிற ஒரு சத்தியம். ஆனா ஒரு வசனம் எங்கேயாவது வேதத்துல ஒரு இடத்துல காணப்பட்டா கூட அது ஆண்டவரை குறித்து இப்படி சொல்லுதுன்னா அவர் அப்படிதான் என்று சொல்லி நம்பிதான் அடுத்த வசனங்கள் எல்லாம் நீங்க பார்க்கணும். அந்த இடத்துல எப்படி சொல்லுது, இந்த இடத்துல ஆண்டவர் இப்படி செய்கிறார், அதற்கு காரணம் என்ன என்று சொல்லி யோசித்து பார்க்கணுமே ஒழிய, அந்த இடத்துல சொல்லியிருக்க வசனம் எனக்கு புரியலை என்பதற்காய் நான் தள்ளினேன் என்று சொன்னால் ஆண்டவரை என்னால் ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது இல்லையா? பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்று சொல்லி நம்புகிற நாம் நியாயக்கேடை செய்கிறவர் அல்ல, அநீதியை செய்கிறவர் அல்ல அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு வார்த்தை, நியாயக்கேடு இல்லாதவர், நீதியுள்ளவர் என்று சொல்லி என்ன பண்ண விசுவாசிக்கணும்.